வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம மீனம் டுடே rasi palan சேனல் மூலமா மீன ராசிக்கான பிரத்யேகமான ராசி பலன்களை மட்டும் நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். கண்டிப்பா மற்ற ராசிகளுக்கான rasi palangal வேணும் அப்படின்னா டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் கீழே நான் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க.
நமது மீனம் டுடே rasi palan சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். இன்றைய தினம் ஒன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் தை மாதம் பத்தொன்பதாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்தி ஆறு நிமிடம். நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் நண்பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. திதி இன்று பிற்பகல் பன்னிரண்டு மணி இரண்டு நிமிடம் வரை அமாவாசை, பின்பு பிரதமை. நட்சத்திரம் இன்று இரவு ஒன்பது மணி இரண்டு நிமிடம் வரை திருவோணம், பின்பு அவிட்டம். சந்திராஷ்டமம் மிருகசீரிசம் மற்றும் திருவாதிரை நட்சத்திரங்கள். சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் ராகு, விருச்சிகத்தில் கேது, தனுசில் சுக்கிரன் புதன் மற்றும் செவ்வாய், மகரத்தில் சனி சூரியன் மற்றும் சந்திரன், கும்பத்தில் குரு. இன்றைய தினம் நமது மீனராசி அன்பர்களுக்கு என்னென்ன நல்லது நடக்கும், என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு பார்க்கலாம் வாங்க. இன்று சனி பகவான் சூரியன் மற்றும் சந்திரனுடன் சேர்க்கை ஏற்பட்டுள்ள ஒரு யோகமான அமைப்பு அமைந்துள்ளது. இது பதினொன்றாம் இடத்தில் உள்ளது. இது மிகச்சிறந்த நல்ல யோகத்தை நமது மீனராசிக்கு வழங்கும். மேலும் இன்றைய தினம் செவ்வாய் புதன் சுக்கிரன் ஆகிய கிரகங்களும் சேர்க்கை மூன்று கிரக சேர்க்கையாக ராசிக்கு பத்தாம் இடத்தில் உள்ளது. இத்தகைய கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் மேற்கொள்ளும் அனைத்து காரியங்களிலும் இரட்டிப்பு வெற்றிகளை பெற முடியும். மனமகிழ்ச்சியை மேலும் அதிகரித்துக் கொள்ள முடியும். எனவே இன்றைய தினம் கட்டாயமாக நீங்கள் புதிய முயற்சிகளை மேற்கொள்ளலாம். நேர மேலாண்மையுடன் உங்களது அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு மனதிற்கு பிடித்த நல்ல ஒரு சுற்றுச்சூழல் இன்றைய தினம் நடைபெறும். அதன் மூலமாக உங்களை சுற்றி இன்றைய தினம் உங்களுக்கு சாதகமான நல்ல விஷயங்கள் நடைபெற்று உங்களது மனமகிழ்ச்சியை அதிகரிக்கும். எனவே தயக்கம் இல்லாமல் ஒரு பட்டியலை ஏற்படுத்தி கொண்டு நேர மேலாண்மையுடன் அனைத்து காரியங்களையும் முயற்சி செய்யுங்கள். உங்களுக்கு தகுந்தவாறு உங்களுக்கு சாதகமாக அனைத்து காரியங்களையும் நடக்கக்கூடிய மனதுக்கு பிடித்தவாறு வாழ்க்கை அமையக்கூடிய ஒரு சிறந்த நிலையை இன்றைய தினம் நீங்கள் அடைய பெறுவீர்கள். மேலும் இன்றைய தினம் நீங்கள் உங்களது கருத்துக்களை எதிர்ப்பு தெரிவித்து மறுத்தவர்கள் கூட இப்பொழுது உங்களது கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனநிலைக்கு வருவார்கள். நீங்கள் கூறும் கருத்துக்களில் உள்ள உண்மைத்தன்மை இன்றைய தினம் உங்களுக்கு புரிந்து உங்களிடம் வந்து சேர்ந்து உங்களுடைய கருத்துக்களுக்கு ஆமோதிக்கக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவதால் அதன் மூலமாகவும் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் உண்டு.
இன்றைய தினம் முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டியது உங்களது திறமைகளை வெளிப்படுத்துவது. நல்ல வாய்ப்புகள் உங்களது திறமைகளை வெளிப்படுத்த இன்றைய தினம் கிடைக்கும். எனவே கண்டிப்பாக கிடைக்கும் வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்தி உங்களது திறமைகளை மற்றவர்களுக்கு புரிய வைத்து அசத்துங்கள். கண்டிப்பாக இன்றைய தினம் நல்ல வெற்றிகளை பெற முடியும். நண்பர்களே, நமது வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா வீடியோவில் நம்ம மீனராசி என்பவர்கள் இன்றைய தினம் முக்கியமாக செய்ய வேண்டிய விஷயங்கள், செய்யக்கூடாத விஷயங்கள் மற்றும் அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண் போன்ற முக்கிய விஷயங்களை நீங்கள் தவற விட்டு விடுவீர்கள். இன்றைய தினம் குடும்பத்தில் அமைதி நிலவக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள். இதுவரை இருந்த சண்டை சச்சரவுகள், பிணக்குகள் அனைத்தும் நீங்கி மனதில் மகிழ்ச்சி பொங்கக்கூடிய ஒரு நிலையில் இன்றைய தினம் உங்களது குடும்ப வாழ்க்கை அமையும். குடும்பத்தில் அமைதி அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து உங்களுக்கு உதவி செய்வார்கள். இதுவரை இருந்த சிறு சிறு சண்டைகள், சச்சரவுகள் இப்பொழுது தீர்ந்து உங்களுடன் ஒன்றாக குழாவக்கூடிய ஒரு சிறந்த தினமாக இன்றைய தினம் அமைப்பெறுவீர்கள். இதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு பக்கபலமான உதவிகள் அவர்கள் மூலமாக கிடைக்கப்பெற்று மனமகிழ்ச்சி கொள்வீர்கள். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு கடவுள் பக்தி அதிகமாக இருக்கும். ஆலயங்களுக்கு சென்று தரிசனம் மேற்கொள்ள விரும்புவீர்கள். இன்றைய தினம் இறை வழிபாடு உங்களுக்கு மனதிற்கு நிம்மதியை தருவதாக அமையும். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்தவரை வேற லெவல் வாழ்க்கை என்று சொல்லலாம். காதல் சம்பந்தமாக நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகள் உங்களது தேவைக்கேற்ப உங்களது எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் வகையில் அமையும். நிச்சயமாக புதிய ரொமான்ஸ் உணர்வு இன்றைய தினம் கிடைக்கப் பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது வாழ்வில் காதல் பூக்கும் ஒரு அருமையான தினமாக அமைப்பெறுவீர்கள். யாராவது ப்ரப்போஸ் செய்ய வேண்டிய எண்ணம் இருந்தால் இன்று ட்ரை பண்ணலாம். ஆனால் கண்டிப்பாக மற்ற உங்களது மனம் கவர்ந்த காதலரை நீங்கள் இம்ப்ரெஸ் செய்யக்கூடிய அளவிற்கு இது இருக்க வேண்டும். அதன் பிறகு என்னை திட்டாதீர்கள். இன்றைய தினம் உங்களது தொழில் மிகச்சிறந்த வளர்ச்சியை பெறும். உங்களது திறமை முழுவதையும் உங்களது தொழிலில் நீங்கள் காட்டுவீர்கள். அதன் மூலமாக நல்ல வருமானங்கள் உண்டு. இன்றைய தினம் நீங்கள் மேற்கொள்ளும் அனைத்து முயற்சிகளும் உங்களது தொழில் சம்பந்தமாக நிச்சயமாக வெற்றிகளை பெறக்கூடிய சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளதால் சிறப்பான நன்மைகள் உங்களது முயற்சிகள் மூலமாக கிடைக்கப் பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது கை ஓங்க வேண்டுமென்றால் உங்களது திறமைகள் முழுவதையும் பயன்படுத்துங்கள். கண்டிப்பாக மற்றவர்களை கவரக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது. நீங்கள் முக்கியமாக இன்றைய தினம் செய்யக்கூடாதது முன்கோபத்தை தவிர்க்க வேண்டும். முன்கோபத்தால் சில பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. எனவே முன்கோபத்தை மட்டும் தடுத்து விட்டால் கண்டிப்பாக இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நாளாக அமையும். மேலும் நீண்டகால அடிப்படையில் வெகு நாட்கள் கழித்து உங்களுக்கு பலன் கிடைக்கும் வகையில் ஏதாவது முதலீடுகளை இப்பொழுது நீங்கள் செய்யலாம். நல்ல ஒரு கணிசமான லாபங்கள் கிடைக்க இப்பொழுது வாய்ப்புகள் உண்டு. எனவே நீண்டகால அடிப்படையில் எல்ஐசி போன்ற நீண்டகால அடிப்படையில் ஏதாவது ஒரு முதலீட்டை மேற்கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு லாபகரமாகவே அமையும். இன்றைய தினம் உங்களது நண்பர்கள் மற்றும் சில இளைஞர்களை உள்ளடக்கிய செயல்பாடுகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். அதன் மூலமாக இது இன்றைய தினம் நல்ல ஒரு குழுவாக நீங்கள் செயல்படவும் சிறந்த ஒரு நாளாக அமையப்பெறுகிறது. இன்றைய தினம் உங்களது முன்னோர்கள் மற்றும் உங்களது பெற்றோர்கள் ஆசீர்வாதங்கள் கிடைக்கக்கூடிய, உங்களுக்கும் உங்களது வாழ்க்கை துணைக்கும் ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த சூழ்நிலை அமைந்துள்ளதால் கண்டிப்பாக இன்றைய தினம் உங்களது திருமண வாழ்வு சிறப்பானதாக மாறும். நல்ல ஒரு சிறந்த ஒரு இனிமையான வாழ்க்கையை இன்றைய தினம் நீங்கள் அமைத்துக் கொள்ள முடியும். மீனராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். ஆனால் அதற்கு முன்பாக நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். உங்களது சப்போர்ட் எங்களுக்கு மிக மிக இன்றியமையாத ஒன்றாகும்.
இன்றைய தினம் நட்சத்திர ரீதியாக பார்க்கும் பொழுது பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் தொழிலில் இருக்கும் தடைகளை தகர்த்தெறிவீர்கள். தொழில் சம்பந்தமான அனைத்து தடைகளும் நீங்கும். குறிப்பாக விவசாயம், பாசனம் தொடர்பான காரியங்களில் உங்களுக்கு தொழிலில் உங்களுக்கு இருந்து வந்திருந்த தடைகள் அனைத்தையும் விலக்கக்கூடிய ஒரு சிறந்த தினமாக இன்றைய தினம் அமைத்துக் கொள்ள முடியும். இன்றைய தினம் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆராய்ச்சிகள் தொடர்பான விஷயங்களில் புதுவிதமான சூழ்நிலைகள் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். இன்றைய தினம் புதிய இலக்குகளை நீங்கள் நிர்ணயம் செய்து அதற்காக முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய, அதற்காக உழைப்புகளை மேற்கொள்ளக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவதால் இன்றைய தினம் உங்களுக்கு மனதில் தோன்றும் சிந்தனைகளை செயல்படுத்த சரியான தருணம் அமைந்துள்ளது. கண்டிப்பாக நல்ல நன்மைகளை நடக்கும். நண்பர்களே, இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட நிறங்கள் ஒயிட் கலர் மற்றும் சில்வர் கலர். மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் எட்டு. இன்றைய தினம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புதிய லட்சியங்களை இன்றைய தினம் உருவாக்கி அதை நோக்கி செயல்படுவீர்கள். அதனால் உங்களுக்கு நல்ல நன்மைகளும் உண்டு. எனவே புதிய முயற்சிகள் அனைத்தையும் இப்பொழுது நீங்கள் மேற்கொள்ளலாம். சுபகாரியம் தொடர்பான செயல்களை நீங்கள் முன்னின்று நடத்துவதற்கான சூழ்நிலைகள் இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்தி கொண்டு உங்களது புகழையும் பெருமையையும் இன்றைய தினம் நிலைநாட்டுவீர்கள். நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. பிடிக்கலினாலும் பரவாயில்ல, உங்கள் கருத்துக்களை நீங்கள் தாராளமாக எங்ககிட்ட சொல்லலாம். அது நம்ம வீடியோவை மேலும் இம்ப்ரூவ் பண்ணிக்க உதவிகரமாக இருக்கும். ஸோ உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் புதிய வீடியோவில் நாளை காலை புதிய தினத்தன்று உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.